Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா 6th Tamil இயல் 4 பார்த்தீங்கன்னா நல்லா தரவாக படித்து முடிச்சிருந்துருப்பீங்க. ஸோ அதுக்கான லைவ் டெஸ்ட்டு பார்க்கலாம். மொத்தம் 20 கொஸ்டின்ஸ், 20 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி பார்த்துட்டு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பொருந்தாதது எது? Option A Karuppu Gandhi, option B Pattukkottai, option C மக்கள் கவிஞர், ஆப்ஷன் டி கல்யாண சுந்தரம். பொருந்தாதது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ கருப்பு காந்தி. ஸோ எதனால கருப்பு காந்தின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு காந்தின்றது காமராஜரோடது, மீதி இருக்க மூணுமே ஒருத்தரோட தான், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட தான். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் செகண்ட் கொஸ்டின், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மன்னனின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி துன்பம் வெல்லும் கல்வி. ஸோ அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின், கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் எந்த மாதத்தில் அமைக்கப்பட்டது? கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் எந்த மாதத்தில் அமைக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அக்டோபர். அதுக்கடுத்து நாலாவது கொஸ்டின், கல்வி வளர்ச்சி எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? கல்வி வளர்ச்சி எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜூலை 15. ஸோ அதுக்கடுத்து அஞ்சாவது கொஸ்டின், ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது? ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சீனா. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய இரண்டாவது நூலகம் எங்குள்ளதுன்னு கேட்டால் தமிழ்நாடுன்னு சொல்லி வரும். அதுக்கடுத்து ஆறாவது கொஸ்டின், பொறுத்துக. இரண்டாம் தளம் நூலகத்தின் அலுவலக பிரிவுன்னு இருக்குது, ஆறாம் தளம் கணிதம்னு இருக்குது, ஐந்தாம் தளம் வேளாண்மைன்னு இருக்குது, எட்டாம் தளம் தமிழ் நூல்கள்னு இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 4 3 2 1. இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள் வரும், ஆறாம் தளம் பார்த்தீங்கன்னா வேளாண்மை, ஐந்தாம் தளம் கணிதம், எட்டாம் தளம் பார்த்தீங்கன்னா வேளாண்மைன்னு வரும். சரிங்களா? ஸோ இது அதுக்கான ஆன்சர் 4 3 2 1. ஸோ அதுக்கடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், வேறுபட்டது எது? ஸோ இப்போ 4 இருக்குது, இதில் வேறுபட்டது எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லணும்.
ஸோ வேறுபட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொறியியல்னு வரும். சரிங்களா? இது மூணுமே ஒரே தளத்தில் இருக்கக்கூடியது, இது மட்டும் வேறு தளத்தில் இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து எட்டாவது கொஸ்டின், பொருந்தாதது எது? பொருந்தாதது எது? இதில் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கணினி அறிவியல். மீதி இருக்க கணிதம், அறிவியல், மருத்துவம் இது எல்லாமே ஒரே தளத்தில் இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், வேறுபட்டது எது? இதில் கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. எதனாலன்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர்லாம் நூலகத்தில் படித்து உயர்ந்தவர்கள். சரிங்களா? காமராஜர் பார்த்தீங்கன்னா படிக்காதவர். இது நான் வந்து நடத்தும் போதே சொல்லியிருப்பேன் இந்த கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10வது கொஸ்டின் பாருங்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஏழாம் தளத்தில் உள்ளவை என்னென்னு சொல்லிட்டு, ஏழாம் தளத்தில் உள்ள நூல்கள் வந்து நீங்கள் வந்து என்னன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் போடுங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரலாறு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 11வது கொஸ்டின், மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம் பெறாத சொல் எது? மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம் பெறாத சொல் எது? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கண்ணில். ஸோ இதில் தான் இணை எழுத்து வந்து இடம் பெறலை. ஸோ அதுக்கடுத்து 12வது கொஸ்டின் பாருங்கள். தவறான சொல்லை வட்டமிடுக. தவறான சொல்லை வட்டமிடுக. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்ஷன் பி பண்டம்ன்றதா கரெக்ட் ஆன்சர். அடுத்து 13வது கொஸ்டின், எக்ஸ்கலேட்டர் இதுக்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு சொல்லிட்டு ஆன்சர் போடுங்க. எக்ஸ்கலேட்டர் இணையான தமிழ் சொல் எது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மின் படிக்கட்டு. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது? தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து கிடையாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்து என்னும் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து வரும் எழுத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 15வது கொஸ்டின், இந்து என்னும் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து வரும் எழுத்து. ஸோ இந்துனாலே எப்பயுமே அதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து தா தான். அப்போ ஆன்சர் டி தான் கரெக்டு. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் 16வது கொஸ்டின், சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது. சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி ஈரா அரங்கநாதன் விருது.
அதுக்கடுத்து 17வது கொஸ்டின், வல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை? வல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 6ன்றதா கரெக்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்விக்கண் திறந்தவர் என்று காமராஜரை மனதார பாராட்டியவர் யார்? கல்விக்கண் திறந்தவர் என்று காமராஜரை மனதார பாராட்டியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெரியார். 19வது கொஸ்டின், காமராஜர் எவ்வளவு மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார்? காமராஜர் எவ்வளவு மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 3 மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி இருக்கணும்னு கூறியிருப்பார். 20வது கொஸ்டின், காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 6000 தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு லைவ் டெஸ்ட் வந்து முடியுது. 20 கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6th Tamil இயல் 5க்கான நோட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ளே வந்துடும். ஸோ அடுத்து மீதி ஒரே ஒரு இயல் தான். அதை முடிச்சிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 6 இயலையும் சேர்த்து உங்களுக்கு மொத்தமாக டெஸ்ட்டு வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டு தான் மெயின் டெஸ்ட்டு. ஸோ அது வந்து நல்லபடியாக படிச்சுட்டு நல்லபடியாக எழுதணும். இவ்வளோ நாள் நீங்கள் தனித்தனியாக படித்ததை வந்து டெஸ்ட் எழுதுறது பெரிய விஷயம் இல்லை. மொத்தமாக படித்ததை ஞாபகம் வச்சு சண்டே எழுதுறது தான் ரொம்ப பெரிய விஷயம். சரிங்களா? இயல் 5 படிக்கிறதுக்கு முன்னாடி மொதல் இருக்க 4 இயலையும் ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 5வது இயல் படிங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.